கோவையை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் கேப் டிஜிசாப்ட் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் தங்களது நிறுவனத்தில் 10 முதல் 20 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் 96 பணியாளர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி பெருமைப்படுத்தும் விழா கோவையில் நடைபெற்றது. கோவையை தலைமையிடமாக கொண்ட கேப் டிஜிசாப்ட் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் தகவல் தொழில்நுட்பத் துறையில் பல்வேறு புதுமைகளை புகுத்தி வருகிறது. 2003ஆம் ஆண்டு முதல் தற்போது உள்ள ஏஐ தொழில்நுட்பங்கள் வரை இந்த நிறுவனம் பல்வேறு புதிய புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகம் செய்து வருகிறது. இந்த நிறுவனம் துவங்கி 22 வருடங்கள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் தற்போது கோவையில் இரண்டு கிளைகளும் அமெரிக்காவில் இரண்டு கிளைகளும் என்று மொத்தமாக நான்கு கிளைகளுடன் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் சுமார் 350க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிறுவனத்தில் நீண்ட வருடங்களாக பணியாற்றும் பணியாளர்களின் சேவையை போற்றும் வகையில் இன்று கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள லிண்டாஸ் கார்டன் திருமண மண்டபத்தில் பணியாளர்களை கௌரவப்படுத்தும் விழா நடைபெற்றது. இதில் இந்த நிறுவனத்தில் பணிபுரியும் பலரும் தங்களது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். இதில் 10 ஆண்டுகள் முதல் 20 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் பணியாளர்களின் பணியை போற்றும் விதமாக பணியாளர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை இந்நிறுவனத்தின் managing director Arunkumar, executive director Shankar Selvaraj, operation director Bharathkumar, vice president Prakash மற்றும் ஜெனரல் மேனேஜர் சரவணன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். தொடர்ந்து இந்த நிறுவனத்தில் பணியாற்றி வரும் 96 பணியாளர்களுக்கு அவர்களின் சேவையை பாராட்டி விருதுகளும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. கூடுதல் சிறப்பு அம்சமாக இந்நிறுவனத்தில் பணியாற்றும் பணியாளர்களை மகிழ்ச்சிப்படுத்தும் வகையில் சின்னத்திரை நட்சத்திரங்கள் செந்தில் கணேஷ் மற்றும் ராஜலட்சுமியின் இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கலந்து கொண்டு விழாவை ரசித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க. Thank you for coming today. இன்னைக்கு கேப் டிஜிசாஃப்ட் சொல்யூஷன்ஸ் உடைய முக்கியமான நாள். இந்த கம்பெனி ஆரம்பித்து 20 23 வருடங்கள் ஆகுது. கோயம்புத்தூரில் நேட்டிவாக ஆரம்பித்து, கோயம்புத்தூர்லேருந்து அமெரிக்கா பயணித்து இந்த கம்பெனியை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்கோம். இந்த கம்பெனியை நம்பி கிட்டத்தட்ட 300 பேர் நம்ம கூட பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நெகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, 20 வருடமாக நம்ம கூட பயணிக்கிறவங்கள இன்னைக்கு ரெகக்னைஸ் பண்ணுறோம். 15 வருடமாக நம்ம கூட பயணிக்கிறவங்களை ரெகக்னைஸ் பண்ணுறோம். 10 வருஷமாக எங்கள் கூட பயணிக்கிறவங்க ரெகக்னைஸ் பண்ணுறோம். அதாவது கோயம்புத்தூர்ல இருந்து, கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு கம்பெனி நாங்கள் நிறுவன காலத்திலிருந்து இன்னைக்கு நம்ம வளர்ச்சி பாதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அமெரிக்காலையும் இந்த நிறுவனம் பெரிய ஒரு சிறப்பான ஒரு இம்பேக்டை கொடுத்துட்ருக்கோம். ஏஐ டெக்னாலஜி ஆகட்டும் சரி, பல பல புதிய சாஃப்ட்வேர்ஸ் அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட் ஆனாலும் சரி, பிஸ்னஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் ஆனாலும் சரி, நம்ம நிறுவனம் குறிப்பிட்ட இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் மலேசியா மற்றும் பல நாடுகள் நம்மளுடைய நிறுவனங்களுடைய கிளை அமைப்பை தொடர்ந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பயணிச்சுட்டு இருக்கோம். இது வந்து மெயினாக we want to thank our team members who have given their life. 10 வருஷம், 20 வருஷங்கிறது வந்து ஒருத்தரோட வாழ்க்கையில் அதுதான் முக்கியமான தருணம். அதை எங்களுக்கு இந்த கம்பெனிக்கு கொடுத்தது வந்து நாங்கள் ரொம்ப நெகிழ்ச்சியாக நம்புகிறோம். கண்டிப்பாக அவங்களுடைய வளர்ச்சிக்கும் இந்த கம்பெனி பாடுபடும் அப்படிங்கிறத மகிழ்ச்சியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மட்டுமா இல்லை இதை பண்ண
அதாவது இந்த நிறுவனம் வந்து ரெண்டு சொல்யூஷன் கொடுத்துட்ருக்கோம். ஒன்று வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட், மெயினாக அமெரிக்காவோட கம்பெனியை பேஸ் பண்ணி இது கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது வந்து பிஸ்னஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங்னு சொல்லுவோம். எங்களுக்கு வந்து லீகல் அண்ட் டாக்குமெண்ட் ப்ராசஸிங்கில் வந்து நாங்கள் ஒன் ஆஃப் the முதலோடிகள். அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 300 லா ஃபார்ம்ஸ்க்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இன்னைக்கு நீங்கள் எல்லாத்தையும் பாராட்டு செய்கிறீங்களா சார்?
ஆமாங்க,
அவங்க வந்து இன்வெஸ்டர்ஸா இல்லை எம்ப்ளாயா?
எல்லா எம்ப்ளாயிஸுங்க. ஆமாம், எல்லாம் எங்கள் கூட முதல்ல இருந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிற இன்றைக்கி நாங்கள் பாராட்டுற அனைவரும் எங்களோட எம்ப்ளாயிஸை நாங்கள் சொல்லக்கூடாது.
நிறைய வருடங்கள் இருக்கிறாங்க.
ஆமாங்க,
இந்த மாதிரி கெட் டுகெதர் மாதிரி நிறைய பேர் பண்ணுறது, உங்களுக்கு எப்படி இந்த கான்செப்ட் அது எப்படி?
ஆமாங்க. அதாவதுங்க, அவங்க தான் எங்களுடைய முதுகெலும்புன்னு நாங்கள் சொல்லுவோம். முதுகெலும்பு நல்லா இருந்தால் தான் எந்த ஒரு நிறுவனமும் வளர முடியும். ஸோ அதனால் அப்பப்போ நம்ம எப்பவுமே அந்த ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் வேணும். அதனால் 2-3 வருடத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஒரு கெட் டுகெதர், ஃபேமிலியோட கெடா வெட்டு, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் பண்ணுறது எங்களுடைய வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கோம்.
சில IT companies வந்து அவங்க எம்ப்ளாயிஸ்க்கு வந்து அந்த கார் கொடுக்கறது, பைக் கொடுக்கறது, அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
இந்த மாதிரி நீங்கள் எதாவது பண்ணியிருக்கீங்களா?
இது வாழ்க்கையை கொடுத்தாச்சு இல்லையா?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. அது நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் அது விளம்பரப்படுத்துறது இல்லை. அது எங்களோட இதாக நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்குறோம், இன்னமும் கொடுக்கவும் போகிறோம். ஆமாம்.
Thanks.